வந்தது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரியில தான். என்னன்னா என்னோட பிரதர் வந்து, நான் மதுரையில இருக்கேன். ஹேமா மேம் கிட்ட இருந்து ஹேமா மேம் கிட்ட இருந்து என்னோட தம்பி தான் அதை கத்துக்கிட்டு இருந்தான், என் அம்மா கத்துட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போனது two thousand twenty four January first அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியாச்சு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி டெங்குவோ, டாக்டர் வந்து என்ன கன்ஃபியூஸ் பண்றான், டெங்கு ஃபீவரா அல்லது ஆஹ் அது என்னது மலேரியாவான்னு. எங்க அம்மா வந்து ஹீல் பண்ணி ஹீல் பண்ணி ஆஹ் அவன் ஐசியூக்கு கூட்டிட்டு போயிட்டான். அப்புறம் திரும்ப மறுநாளே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. சரியா போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்தது. ஆஹ் நான் வந்து pvh இப்ப வந்து ஹீல் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, அந்த அந்த என் பொண்ணுக்கு ஃபீவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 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 ஃபிஃப்டீன் டேஸ் இந்த அமாவாசை இல்ல அல்லது பௌர்ணமியாக இருக்கலாம். ஆஹ் நைட்டு வந்து தூக்கத்துல நான் நான் என் என் பாப்பா என் பக்கத்துல படுத்திருப்பா. அப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தா. ஆஹ் ஏதோ ஒண்ணு கட்டிலோட ஹைட்டோட கம்மியா இருக்கு. ஒரு ரெண்டு மூணு ஜங்கு ஜங்குன்னு குதிச்சுக்கிட்டு எனக்குள்ள ஏதோ உள்ள போற மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் வந்து என்னோட குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நான் அப்படியே தூங்கிட்டேன் மேம். எனக்கு ஆனா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு என் பொண்ணு பாதிக்கப்பட்டா. அப்ப எனக்கு தெரியல. ஆனா இப்போ எனக்கு தெரியுது. ஆஹ் நான் இப்போ இந்த லேடிஸ் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும் போது உங்களோட ஆரா ஸ்ட்ராங்கா இருந்தது இது இருந்துச்சுன்னா உங்களோட குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதனால என்னோட பாப்பா வந்து அஃபெக்ட் ஆயிட்டா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து நைட்டு தூங்கும் போது என்ன பண்றேன் தெரியுமா? இவங்க சொல்றாங்க இல்லையா, மாமியார் கிட்ட இருந்து வருது, யாருக்கிட்ட இருந்தோ சோல் அனுப்புறாங்க, அவங்களுக்கு ஏதோ தேவை. ஆஹ் என்னோட கதவுகள் எல்லாம் நான் பூட்டி வைக்கிறேன். என்னோட கனவுல வந்து சித்ரா மேம் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து இந்த நைட்டு இந்த இந்த கருப்பு கருப்பா கண்ணுக்கு தெரியுறது இதுன்னா நீ வந்து டோரை க்ளோஸ் பண்ணு அப்படின்னு. நான் வந்து என்னோட எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன். த்ரீ செவ்வாய் வெள்ளினா என்னோட வீட்டுல எல்லா டோரையும் நான் க்ளோஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்து சித்ரா மேம் இந்த ஜனவரி அப்போ நான் சாரை மீட் பண்ணும்போது அந்த டி நகர்ல இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்துல நான் அந்த கிளாஸுக்காக சென்னை வந்திருந்தேன். என் அம்மா வீடு சென்னை. அப்போ நான் மீட் பண்ணும்போது அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேம்மா, நீங்க கதவை பூட்டி இருந்தேன். ஏன்னா இப்ப கூட அவங்க சொன்னாங்க பேய்க்கெல்லாம் கதவு வந்து உள்ள இல்ல உள்ள வரும். என்னடா இது, நான் யோசிச்சேன், நம்ம வந்து இதெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு. மறுநாள் வந்து சிவா சாரை நான் பாக்குறேன் அங்க என்னது மதுராந்தகத்துல. அவரோட நான் உட்காந்து கவனமா கேட்டுக்கிட்டே இருப்பேன், சார் என்ன சொல்றாங்க, சார் என்ன சொல்றாங்க அப்படின்னு. அப்ப எனக்கு திடீர்னு என்னடா இது மேம் சொல்லிட்டாங்க, கதவை பூட்டி வச்சிருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து அந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் வருங்கிறாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு. சிவா சார் எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்னு இருக்கும் போது என்னோட பிரதர் வந்து ஓடி வந்து கேட்டான், ஆஹ் இங்க ஷால் விக்கிறாங்கப்பா, ஷால் வாங்கிக்கலாமா அப்படின்னு. ஏன்னா சிவா சார் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, மலேசியால வந்து ரொம்ப பிளாக் மேஜிக்லாம் அதிகமா இருக்கும், தலையில வந்து ஷால் எல்லாம் கட்டிக்கிட்டு போவாங்க ரோட்ல அப்படின்னு. ஆஹ் நான் அதை கேட்டேன். எனக்கு அப்ப கூட ஷால் வாங்கணுங்கிற எண்ணம் வரல. திடீர்னு கிளம்ப போகும்போது என் தம்பி வந்து சொன்னா, ஏய் இங்க ஷால் விற்கிறாங்க உனக்கு வாங்கி தருவான்னு. எனக்கு டக்கு ஞாபகம் வந்துச்சு, ஏய் ஓகே எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுன்னு. அப்புறம் மேம் கிட்ட கேட்டுட்டு நானும் என் பொண்ணும் செவ்வா வெள்ளி அமாவாசை பௌர்ணமினா ஷாலை பெட்டுல, அதாவது பில்லோ மேல ஷாலை விரிச்சுதான் மேம் தூங்குறோம். கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல, பட் என்னோட இது மேம். குழந்தை இப்ப தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, கொஞ்சம் நிம்மதியா அப்பாடா நம்ம இது இதுக்கு மேல படுத்திருக்கோம், நம்மள எந்த இதுவும் பாதிக்காது.
யூஸ் பண்ணிக்கலாம் மேடம் நீங்க சொன்ன.
எனக்கு வந்து தெரியாது, நான் என்னைய காப்பாத்திக்கிட்டேன். ஆனா என் பாப்பா தூக்கத்துல, அது மட்டும் இல்ல மேம், தூக்கத்துல ரெண்டு மணிக்கு எப்படி மேம் நான் வந்து கான்சியஸா எனக்கு ஏதோ வருது அப்படிங்கறதெல்லாம் எனக்கு எனக்கு அப்போ வந்து தெரியவே தெரியாது. ஏன்னா நான் அப்போ pvhல இல்ல. என் குழந்தைக்கு அப்புறம் பார்த்துட்டு இப்ப இந்த ஒன் இயரா தான் நான் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். மதுரையில எனக்கு கிடையாது. நான் ஹேமா மேம் சென்னையில இருந்து என் தம்பி மூலியமா தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். பட் இப்ப நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். இந்த ஒரு ஒரு ஒன் மந்தாவே வந்து வெள்ளி செவ்வாலாம் இது பண்ணியிருக்கேன்.